ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாம் அன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா கெஸ்ட் ஹவுஸ் ஹார்பர் பீச் தாங்க. இங்கே தான் வந்து காலையில் 7 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் மீன் வாங்கலாம். காலையில் 7 to 9 வரைக்கும் அங்கே கடற்கரையிலே மீன் பிடிச்சி வச்சுருப்பாங்க, அவங்ககிட்ட வாங்கிடலாம். 9 மணிக்கு மேலே தான் இங்கே ஏலம் வந்து ஆரம்பிக்கும். ஏலத்தில் நல்ல நல்ல மீன்கள்லாம் வரும் ஃப்ரெஷ்ஷாக. நம்ம வீட்டுக்கும் தேவையானதை வாங்கிடலாம். இங்கே வந்து வியாபாரிகளும் வாங்கிட்டு போவாங்க. இந்த பார்த்திங்களா, இந்த படகுல போய் நம்ம கொஞ்சம் மீன் வாங்கினாலும் வாங்கிடலாம், கூட கூடனாலும் வாங்கிடலாம். இங்கே இருந்த மீன்லாம் வெளியூருக்கெலாம் ஏற்றுமதி ஆகுது பாருங்கள், லாரிகளில். மீன் ரொம்ப அருமையாக இருக்குங்க. நமக்கு ஏற்ற விலையில் வாங்கிடலாம். இறால் மற்ற மீன்களும் இங்கே ஏலத்தில் போடுவாங்க. இன்றைக்கி வந்து இந்த நண்டை பாருங்கள். இந்த ஊதா கலர் நண்டு வந்து எக்ஸ்போர்ட் நண்டுங்க. இதையும் போட்டிருக்காங்க இங்கே ஏலத்தில். ரொம்ப நல்லது உடம்புக்கு, நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டு. பார்த்திங்களா, ஏலம் எவ்வளோ தூரம் கூறுறாங்க பாருங்கள். நல்லா இருக்கும் இந்த ஏலம் கூறுறது. இங்கே தான் நானும் அடிக்கடி மீன் வந்து வாங்குவேன். எல்லா வகை மீனும் இருக்கும். இன்றைக்கி நான் வாங்கினது சாலை மீன். நல்லா பாருங்கள், பச்சை பசேருன்னு இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இங்கே போய் மீன் வாங்கிட்டு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள்.